தந்தை சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி சங்கடஹர சதுர்த்தி சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண போகிறேன். அதுக்கு நான் இந்த ஒரு கப்பால் தாங்க உங்களுக்கு வந்து பச்சரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே கடலப்பருப்பு அரைச்சும் நம்ம பண்ணலாம். கருவேப்பிலை, வத்த மிளகா, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் தேங்காய் துருவல், அதே போல் இனிப்பும் பண்ண போகிறேன். வாங்க போயிடலாம். பார்த்திங்கன்னா பச்சரிசி மாவை நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்து எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் வறுத்துட்டு காம் நல்ல கலர் மாறாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுத்த மாவில் பாதி எடுத்திருக்கேங்க. இந்த அளவில் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றவும் போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கார கொழுக்கட்டை பண்ணிக்கலாம். அளவுகள் முக்கியம். நான் இதில் அரை கப் எடுத்தேன் இல்லைங்களா, அதனால் ஒரு கப் தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா நெய் விட்டுருக்கேன். சுவாமி நெய்வேத்தியன்ற போது கொஞ்சம் நம்ம நெய் விடுறது நல்லாயிருக்கும். அதோட கொஞ்சம் கடலப்பருப்பு, அதாவது உளுத்தம் பருப்பு சாரி. அதுக்கப்புறம் நம்ம கடலப்பருப்பை சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். இந்த பக்கம் கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு ஓரமாக போட்டுடலாம். கடுகு வெடிச்சிருச்சு. கடலப்பருப்பு, வத்த மிளகாய். நெய் பத்தலைன்னா கூட வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஊற வச்சு தாங்க சேர்க்குறேன். இப்போ கடலப்பருப்பு வதங்கணுன்னா நம்ம இதுக்கு எடுத்துருக்க அளவுக்கு ஏற்ற மாதிரி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா குட்டி குட்டியாக கூட நறுக்கி போடலாம். இப்போது தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப் தண்ணி சொல்லியிருக்கேன். இப்போது கொதிக்கும் போது மாவு சேர்த்துக்கலாம். உப்பும் கலந்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பெருங்காயம், உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய், அவ்வளோதாங்க. இது லைட்டாக கொதித்து வரும்போது நம்ம சிம் பண்ணிவிட்டு மாவை கொட்டி கிளறி இறக்கி வச்சிடலாம். அதுக்கப்புறம் கை விட்டு நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். இது கொதிக்கட்டும். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம மாவை கொட்டி கிளறிடலாம். அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க.
ஓம் விக்னேஸ்வராய போற்றி. கீழே பிடிக்காமல் பிடிப்பு, அதாவது கீழே வந்து அடியில் பிடிக்காமல் கிளறிக்கோங்க. அப்படி உங்களுக்கு இதில் கிளறது கஷ்டமாக இருந்தால் கீழே இறக்கி வச்சு கிளறிக்கோங்க. அப்புறம் அடுப்பில் ஏற்றிக்கலாம். இப்படி நல்லா சுருண்டு ஒட்டாமல் வரணுங்க. இது கிளறல கிளறது தான் இருக்குது நமக்கு. விநாயகா போற்றி, ஏழ தலையா போற்றி, நான்முகன் அண்ணனே போற்றி, கருங்காலி சோலையும் கல்யாண முருகனின் சோதரா போற்றி. இப்போ பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடுத்து. இதை நம்ம வேறு பாத்திரத்தில் விட்டுடலாம், வச்சிடலாம். அப்போ தான் ஆறும், அப்போ தான் கொழுக்கட்டையை பிடிக்க முடியும். இப்போ தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது, அதுதான் பக்குவம். நம்ம இப்போ அடுப்பை அணைச்சிடலாம். பார்த்திங்கன்னா பிடி கொழுக்கட்டைக்கு நான் இந்த அளவு எடுத்து வச்சுருக்கேன். இது அரை கப்புன்னு வச்சுக்கோங்க. அதாவது இதில் பெரிய கப்பு, அப்படியே கூட நம்ம இதில் பெரிய கப்பில் அரை கப்பு. அப்போ நம்ம வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றணும். ஒரு கப் ஊற்றிருக்கேங்க. இதில் வந்து கால் கப்பு வெல்லம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா தான் நம்ம மாவை போட்டு கிளற முடியும். இதில் பார்த்தீங்கன்னா கால் கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். அதே போல் ஏலக்காய் ஒரு பிஞ்சு. நல்லா கொதித்து வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம் மாவை. இப்போ பார்த்திங்கன்னா அது பொடி, இது நல்ல வெல்லம், அதனால் இதுக்கு தேவையான தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நல்லா வெல்லம் கரைஞ்சோடனே அது கொதி வரும்போது நம்ம பச்சரிசி மாவை சேர்த்துக்கலாம். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ நம்ம மாவை போட்டு கலரிடலாம். இதுக்கு நம்ம நெய் ஊற்றலை, அதனால் ஒரு ஸ்பூன் நெய். சுவாமி நெய்வேத்தியம் போது நெய் ஊற்றினா நல்லது. அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க, கெட்டி ஆகாது. தட்டி தட்டிடணும், பயப்பட வேண்டாம்.
இதே நல்ல நான்ஸ்டிக்காக இருந்தால் நல்லா ஒட்டாமல் வருங்க. நான் லாஸ்ட் வீடியோ பதிவுலேயே நான் போட்டிருந்தேன், மூணு பொருள் ஆயிரத்தி இரநூறு அப்படின்னு போடுறதுல வாங்கினது தான். நல்லா ஒட்டாமல் வரணும். பாருங்க, நல்லா சுருண்டு அரை கப்பு மாவு எடுத்திங்கன்னா ஒரு கப் தண்ணிங்க. அந்த மாதிரி அளவுகளில் எடுத்துக்கோங்க. இப்போது பார்த்தீங்கன்னா சுருண்டு வந்தாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஒரு பொருள் விட்டு போச்சுங்க, எள்ளு. எள்ளை வந்து வறுத்து அதில் சேர்த்துக்கோங்க. எள்ளு சேர்த்தா நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவை காய விடக்கூடாதுங்க. அங்கே தண்ணி கொதிக்க விட்டுருக்கேன். கொதிக்க வச்சுட்டு தான் எல்லாத்தையுமே எடுத்து வைக்கணும். நல்லா எப்பவும் போல் சப்பாத்தி மாவு போல் பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், கையில் ஒட்டாமல் வரணும். கையில் கூட எண்ணெய் கூட தடவிக்கணும். இப்போது நம்ம இதை ஒவ்வொன்றா நல்லா உருட்டிடுங்க. எவ்வளோ பெருசாக வேணுமோ அவ்வளோ பெருசாக நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. உருட்டிட்டு பாருங்கள், இப்படி ஷேப் பிடிச்ச கொழுக்கட்டை அப்படி மாதிரி பாருங்கள். இப்படி லைட்டாக அப்படி கையில் ப்ரெஸ் கொடுங்க. எவ்வளோ அளவு வேணுமோ அவ்வளோ அளவுக்கு நீங்கள் பிடிச்சிக்கலாம். குட்டி குட்டியாக பண்ணுறதா இருந்தாலும் குட்டி குட்டியாக பண்ணிக்கோங்க. நல்ல மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. நீங்கள் பிசைகிறதுலேயே பிடிக்கும், உங்களுக்கு தெரியும். இதாயாச்சு. இப்போ வந்து நம்ம sweet கொழுக்கட்டைக்கே பிடிச்சிக்கலாம். அதே தான் கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டிட்டு நம்ம வேண்டுதல் பண்ணியும் pidikolugatai பண்ணலாங்க. அதாவது ஒம்பது இருபத்தொன்று ஏழு அந்த இதில் நம்ம பண்ணிக்கலாம். இதே தாங்க, இப்படியே நம்ம வந்து இதை பிடிச்சி வச்சிட வேண்டியதுதான். தண்ணி அங்கே கொதி வந்துடுச்சு, நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதோட இதில் பத்தலை இருக்குது.
மிச்சத்தை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ அடுப்பில் ஏற்றிடலாம். பார்த்திங்கன்னா சுவாமிக்கு நெய்வேத்தியம் ரெடி ஆகிடுத்து. நம்ம எடுத்து சுவாமிக்கு வச்சிடலாம். எண்ணிக்கை முக்கியங்க, எவ்வளோ எண்ணுறீங்களோ அதாவது ஒத்த படையில் நம்ம எடுக்கணும். நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. இந்த அளவு நம்ம சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா அருமையாக சுவாமிக்கு கார கொழுக்கட்டையும் பிடி கொழுக்கட்டையும் இனிப்பு கா கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு விசேஷ தினங்களில் சங்கடஹார சதுர்த்தியில் இந்த மாதிரி pidikolugatai பண்ணி நம்ம பிரார்த்தனையை வச்சோன்னா கண்டிப்பாக நம்மளோட பிரார்த்தனை நிறைவேறுங்க. இது கார கொழுக்கட்டை தான் வைக்கணும்னு இல்லைங்க, என்ன நம்மளால் நைவேத்தியம் பண்ண முடியுமோ அன்றைக்கி விநாயகர் பெருமானுக்கு நைவேத்தியம் பண்ணலாம்.